والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. இருளக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய கடைசி ரிசுக், அதாவது ஒரே ஒரு பருக்கை அவனுக்கு இன்னும் போகாம இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவனுடைய ரூஹ் கைப்பற்றப்படாம. இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அவன் காபிராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், யகூதியாக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், ஆனால் இந்த உலகத்தில் அல்லாஹ் தன்னுடைய அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன். அந்த நிகரற்ற பேரன்புடையன்கிறது வந்து மறுமையில, அளவற்ற அருளாளன்கிறது வந்து இந்த பூமியில அர் ரஹ்மான் சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகத்துல அல்லாஹு தாலா அர் ரஹ்மானாக இருந்து யாராக இருந்தாலும் உணவளிக்கிறான். அவனை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, என்னங்க கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய கூட்டத்திற்கும் அல்லாஹ் ரிசுக் அளிக்கிறான். அப்ப கடைசி ஒரு பருக்கை அவர்களுடைய ரிசுக்கில் இருந்துச்சு, அதுதான் கடைசி பருக்கை அப்படின்னா அந்த கடைசி பருக்கை எப்போ முழுங்குறாரோ அப்பதான் அவருடைய ரூஹு கைப்பற்றப்படும். இன்னைக்கு ஒரு உடலை வந்து மியூசியத்துல பாதுகாத்து வச்சிருக்காங்க. எத்தனையோ வருடத்திற்கு முன்பதாக, சுமார் நான்காயிரம் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக ஒரு நாட்டினுடைய மன்னர் என்பதாக சொல்லப்படுகிறது. குர்ஆனிலும் அல்லாஹு தஆலா அதை தெளிவுபடுத்துகிறான். வான ரப்புக்குமுல் அஅலா, அவன் ஆட்சியாளனாக இருந்தபோது மக்களுக்கு மத்தியில் சொன்ன வார்த்தை, நீ எந்த ரப்பை வணங்கி கொண்டிருக்கிறாயோ அந்த ரப்பை விட நான் தான் மிகப்பெரிய ரப்பு என்பதாக சொன்னான் ஃபிரௌன். அந்த ஃபிரௌனுடைய உடலை அல்லாஹு தாலா இப்பயும் மியூசியத்துல வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய வரலாற்று பின்னணிகளை பார்த்தோம் என்று சொன்னால் அதிலே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அடங்கி இருக்கிறது. என்ன அப்படின்னா, மக்களுக்கு மத்தியில ரொம்ப ஆட்சி அதிகாரத்துல கர்வத்தோட, அதாவது அவன் ஒரு விஷயத்தை போய் அல்லாஹ் இடத்துல கேட்பானாம், தஹஜ்ஜத்துல விழுந்து அல்லாஹ் இடத்துல துஆ கேட்பானாம். யா அல்லாஹ், அதிகாலை நேரத்திலே மக்களுக்கு மத்தியிலே மழை வர வேண்டும் என்பதாக நான் சொல்லிவிட்டேன், அந்த மழை வரணும் அப்படின்னு சொல்லி சுஜூத்ல விழுந்து கேட்பானாம். ஃபிரௌன் கேட்டுட்டு அது வந்ததுக்கு பின்னாடி அவனுடைய உடல் மாற்றமும் செயல் மாற்றமும் ஆரம்பிக்குமா. அதாவது முழுக்க முழுக்க அந்த நிமிஷம் மட்டும் அல்லாஹ் மட்டும் நினைக்கிறது, அதாவது சுஜூதுல விழுந்து கேட்கறது. அடுத்து அவனுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி ஆயிடும்னா, வன ரப்புக்கும் அலா, நான் தான் ரப்பு. கேட்கறதுக்கு முன்னாடி ரப்புட்ட கேட்கறது, கேட்டு முடிஞ்சு அது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா வான ரப்புக்கும் அலா, நான் தான் உங்களுடைய ரப்புகள்லே மிக உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவான். அவனுடைய காலகட்டத்துல தான் ஆண் பிள்ளைகள்லாம் கொல்லப்பட்டாங்க. ஏன்னா அவன் இந்த ஜோசிய கலைகள்ல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவங்க சொன்ன அந்த வார்த்தையை, அதாவது உங்களை அழிக்கக்கூடிய ஒரு குழந்தை இந்த உலகத்துல பிறக்க போகிறது, அது ஆண் குழந்தை தான் என்று சொல்லப்பட்டதற்கு பின்னால் அவனுடைய வர்க்கத்துல எந்த குழந்தையெல்லாம் ஆண் குழந்தை பிறந்துச்சோ அத்தனை குழந்தையும் அழிச்சான். ஆனா அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாய் தந்தையரை அல்லாஹு தாலா அழகிய முறையில ஒன்று சேர்த்து அவங்கள கருவுற்று அந்த குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை என்னங்க பால் கொடுக்கறதுக்கு யாரை தேர்ந்தெடுத்த அல்லாஹு தாலா? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையாரை தேர்ந்தெடுத்து, அது ஒரு நீண்ட ஒரு வரலாறு. அப்ப அந்த ஃபிரௌனுடைய அந்த கொடுங்கோல் ஆட்சி இருக்கிறதே மிக கொடுமையான ஒரு ஆட்சி. அந்த கொடுமையான ஆட்சிகளுக்கு மத்தியில ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு நடந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, அவனுடைய பீரியட்ல, அவனுடைய காலகட்டத்துல தன்னை ரப்புன்னு சொன்னா கூட மக்களுக்கு மத்தியில யாரையுமே என்னங்க பட்டினியா போட மாட்டானா, எல்லாருக்கும் என்னங்க வயிறார உணவு போடுவாங்க. அதாவது பசித்தவர்கள் என்று யாரும் கிடையாது, உணவு கொடுத்து கொண்டே இருப்பானாம். உணவு கொடுப்பதுல வந்து அவனை மிகைக்க ஆள் இல்லை, அந்த அளவுக்கு அதிகமான முறையில உணவு கொடுத்து மக்களை திருப்திப்படுத்துவானா, வேலை வாங்குவானா. அதே நேரத்துல என்னங்க உணவு அவனை மாதிரி கொடுக்க முடியாதான். அவர்களுடைய அவனுடைய பீரியட்ல வந்து பசித்தவங்களும் யாரும் கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காகவே அல்லாஹு தாலா அவனுடைய உடலை பாதுகாத்து இன்னைய வரைக்கும் வச்சிருக்கிறான். அவன் செஞ்ச ஒரு நல்லறம், உணவு கொடுத்த அந்த நல்ல விஷயம் இருக்கிறது, அந்த ஒரு விஷயத்திற்காக அல்லாஹ் இன்னும் கியாமத்துடைய நாள் வரை அவனுடைய உடலை நாமே பாதுகாப்பு பாதுகாத்து வைப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு மியூசியத்துல அவனுடைய உடல் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அவன் செஞ்ச ஒரு நல்லறம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்யறாங்க. அந்த உணவு கொடுக்கறதுங்கிறது இஸ்லாத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இஸ்லாத்திலே உயர்ந்த செயல், சிறந்த செயல் எது தெரியுமா? சலாம் உரைப்பது. அதாவது எல்லோருக்கும் மத்தியில் முதல் சலாம் சொல்றாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் எங்க போவாங்க? சொர்க்கத்துக்குள்ள போவாங்க. யாரு ரெண்டாவதா வலைக்கும் சலாம்னு சொல்றாங்களோ அவங்க அவங்களுக்கு பின்னாடி தான் போவாங்க. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்நாள்ல ஒரு தடவை கூட வலைக்கும் சலாம்னு சொன்னது கிடையாதான். வாழ்நாள்ல என்ன கிடையாதா? வலைக்கும் சலாம்னு சொன்னது கிடையாது. சலாமி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்மையாக குறைச்சிருவாங்க, முதன்மையாக சொல்லிடுவாங்க. ஒரு தடவை அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, எப்படியாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன பண்ணிடணும், சலாம் சொல்லிடணும்னு சொல்லி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சலாம் சொல்றதுக்காக போவாங்களாம். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரும் போய் ஒளிஞ்சுக்குவாங்களாம், ஒரு குறிப்பிட்ட தூரம் வரும் ஒளிஞ்சுக்குவாங்களாம். இப்படியே ஒளிஞ்சு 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 பின்னாடியே போயிடுவாங்களாம். பின்னாடி போயிட்டு வாய் எடுப்பாங்களா, டக்குன்னு திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபூபக்கர் அப்படின்றவாங்களாம். யா ரசூலுல்லாஹ், சலாமில் உங்களை முந்த வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் முந்த முந்த முடியவில்லை யா ரசூலுல்லாஹ் அப்படிங்குவாங்களாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நன்மையால் நானும் பசித்தவனாகத்தான் இருக்கிறேன், நன்மையால் நானும் பசித்தவனாகத்தான் இருக்கிறேன், எனக்கும் நன்மை அதிகமாக வேண்டும். ஏனென்று சொன்னால் நாளை அதாவது உங்களுக்கு ஷஃபாத்து செய்யக்கூடிய தகுதி அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப சலாம் சொல்றது. அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன இஸ்லாத்துல உயர்ந்த செயல் அப்படின்னா உணவளிப்பது. என்னங்க, அதாவது ஒருத்தவங்களுக்கு பசித்தவங்களுக்கு உணவளிக்கிற அந்த விஷயத்த அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். இன்னும் சொல்ல போனால் இந்த நோம்பினுடைய காலகட்டத்துல அல்லாஹ் எந்த உணர்வை நமக்கு மத்தியில் ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால், ஒரு பசித்தவங்களுடைய உணர்வு எப்படி இருக்கும், ஒரு பசியோடு வர்றவங்களுடைய உணர்வு எப்படி இருக்கும். காசு பணம் நம்ம கொடுக்க தேவையில்லை, ஆனா அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து அந்த சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டை பார்க்கும் போது எவ்வளவு ஒரு அதாவது ஒரு ஆசை உருவாகும். அப்படித்தான் யாருடைய வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா சஹாபாக்களுடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு அவங்க இருக்கிறாங்களே, இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் ஆட்சிக்கு வந்தால் உமரை போன்று ஆட்சி செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொல்லல, முகமது நபியை போன்று ஆட்சி செய்வேன்னு சொல்லல, உஸ்மானை போன்று ஆட்சி செய்வேன்னு சொல்லல, அலியை போன்று ஆட்சி செய்வேன்னு சொல்லல, அபூபக்கரை போன்று ஆட்சி செய்வேன்னு சொல்லல. யாருடைய வரலாறு எடுக்கப்படுது? உமருடைய வரலாறு எடுக்கப்படுது. காரணம் என்ன தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அவர்கள் இரவு நேரத்துல மாற்று வேஷத்துல போவாங்களாம். மாற்று வேஷத்துல போய் என்ன நடக்குது, மக்களுக்கு மத்தியில எப்படி இருக்காங்க, நம்மளுடைய ஆட்சி சரியாதான் நடக்குதா அப்படின்னு மாறு வேடத்துல போய் பார்ப்பாங்களாம். மாறு வேடத்துல பார்க்கும்போது ஒரு குழந்தையும் ஒரு தாயும் அழுது கொண்டிருக்கக்கூடிய காட்சியை செவியுற்று விட்டு அந்த சப்தத்தை கேட்டுவிட்டு அந்த காட்சியை போய் பார்க்கிறாங்க. மிகவும் பசித்தவர்களாக ரொம்ப கொடுமையான முறையில சாப்பாடே எதுவுமே இல்லாம அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த அம்மா ஒரு அடுப்பு ஒன்று வச்சிருக்கு, அந்த அடுப்புல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல என்ன இருக்குங்க? கற்கள் இருக்கு. கல்லை போட்டுட்டு அந்த குழந்தைய அதை பார்க்க வச்சு, அதாவது உனக்காக நான் சமைக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய என்ன பண்ண வைக்கிறாங்க, அதாவது ஆசுவாசப்படுத்தி அந்த குழந்தையை தூங்க வைக்கிறாங்க. அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த குழந்தையும் அழுகுது, அவங்களும் அழுகுறாங்க. இந்த காட்சியை யார் பார்க்குறா? உமர் ரலியல்லாஹு அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னுடைய ஆட்சியில் இப்படி நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட போய் கேட்குறாங்க, என்னம்மா எதுவும் உங்கள்கிட்ட உணவு இல்லையா? உங்களோட உங்களுடைய கணவர் இல்லை? என்னுடைய கணவர் இல்லை, எனக்கு உணவு இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த நாட்டை ஆளக்கூடிய ஜனாதிபதி உமர் இருக்கிறாரே, யார்கிட்ட சொல்றாங்க? உமர் அலி அல்லாஹ் அவங்கள்ட்ட சொல்றாங்க. உமர் இருக்கிறாரே, உமர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? நான் இங்க பசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னுடைய பிள்ளையும் பசித்த வண்ணமாக இருக்குது, நாங்க இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கோம், இதுக்கு காரணம் உமர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உமர் அல்லாஹ் அவங்க கேட்குறாங்க, ஏதோ ஒரு மூலையில நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, உங்களுக்கு பசிச்சிருக்குது, பசியோட இருக்கீங்க, வீட்டுல ஒண்ணும் இல்லை, இதற்கு எப்படி உமர் காரணமாக முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தால், ஹலீஃபாவாக இருந்தால், எல்லாவற்றையும் பார்த்து எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடியவராக இருக்கக்கூடிய பொறுப்புள்ளவர் தான் அந்த பொறுப்புக்கு வர முடியும் அப்படின்னோடனே அந்த இடத்த விட்டு காலி பண்ணி உமர் அவங்க நேராக போறாங்க. போய் கூட இருக்கிறாங்க யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க கூட இருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த பைத்துல் மால்ல இருக்கக்கூடிய பேரிச்சம்பழங்கள், அந்த கோதுமைகள், இதெல்லாம் அந்த அதாவது அந்த அவங்களுக்கு எடுத்துட்டு போறதுக்காக அந்த மூட்டையெல்லாம் ரெடி பண்றாங்க. மூட்டையெல்லாம் எடுத்து அந்த பணியாளாக கூட வரக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுக்காம அந்த மூட்டையை எடுத்து என் முதுகுல வை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க அந்த பணியாளாக இருக்கக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க கேட்கறாங்க, யா உமரே, அமீருல் முஃமினீன், முஃமின்களுக்கெல்லாம் நீங்க தலைவர், நீங்க போய் தூக்கலாமா ஒரு ஹலீஃபாவா இருந்துகிட்டு அப்படின்னாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்ன வார்த்தை, நாளை என்னுடைய மறுமையிலே என்னுடைய பாவத்தை நான் சுமக்க முடியாது, நீ சுமக்க முடியாது, நான் தான் சுமப்பேன் அப்படின்னாங்க. அப்ப இதை தூக்கி என் முதுகுல வையின்னு சொல்லி அதை முதுகுல தூக்கி வச்சுட்டு அங்கேருந்து புறப்பட்டு போய் அந்த அம்மாட்ட போய் கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த அம்மா சந்தோஷத்தோட அந்த பொருள்லாம் வாங்கி அந்த பிள்ளைக்கு தேவையான அந்த இதெல்லாம் கஞ்சிகள் அந்த இதெல்லாம் செஞ்சு அதை சாப்பிடக்கூடிய தருணத்துல அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அம்மா சொல்லுது, அந்த அம்மா சொல்றாங்க, இந்த நாட்டுல உமர் எங்கேயோ ஒரு மூலையில என்னுடைய பசியும் புரிஞ்சு கொள்ளாம ஜனாதிபதியா எங்கேயோ இருந்துகிட்டு இருக்கிறாரு, அவரை விட ஜனாதிபதியாக இருப்பதற்கு நீர் தகுதியானவர் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? அந்த அம்மா சொல்றாங்க. உமர் அலி அவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த புன்சிரிப்போட சிரிச்சுட்டு தான் யார் என்பதை சொல்லாமலே அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. ஒவ்வொரு தருணத்திலையும் அதாவது சஹாபாக்களுடைய எண்ணங்கள் மற்றவர்களை மகிழ்வித்து அந்த சாப்பாடை கொடுத்து உணவு கொடுத்து மகிழ்வித்து வா. அப்ப அந்த தட்டை பார்த்துட்டு அதுல ஒருத்தவன் கேட்டான், பொரிச்ச மீன் இருக்கு, பொரிச்ச மீன் இருக்கு, இது வந்து உயிரோட வந்தா எப்படி இருக்கும், உயிரோட வர சொல்லுங்க பார்ப்போம், நாங்க இப்ப இம்மானை இருக்கிறோம் அப்படின்னாங்க.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? மேல இருந்து தட்டு இறங்கணும், தட்டு இறங்குனா அதை சாப்பிட்டுருவோம், நாங்க ஈமானை ஏற்றுக்கிறோம் அப்படின்னாங்க. ரெண்டாவது என்னன்னா அவங்க சொன்ன வார்த்தை அப்படியே மாத்திட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை அந்த மீனை வந்து உயிர் பெற வைங்க அப்படின்னு. உடனே என்ன பண்ணாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம், எப்பா நான் அதை உயிர் பெற வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சோடனே அந்த மீன் என்ன பண்ணுச்சு, ஒரு துள்ளு துள்ளிட்டு திரும்பி கீழே வந்துருச்சு. அதே நிலைமைக்கு பழைய நிலைமைக்கு வந்துச்சு. உயிரோட வந்து துள்ளிட்டு ஒரு துள்ளு துள்ளிட்டு திரும்பி காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த அதாவது அந்த பொரித்த வண்ணத்துல வந்துருச்சு. இப்ப இதை பார்த்தோன்னே இதையும் என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம் ஆயிடுச்சு. இதுல குறிப்பிட்ட சிலர்கள் மட்டும் ஈமானை ஏற்றுக்கிட்டாங்க. வழக்கம் போல ஒரு மூணு நாலு பேர் மட்டும். பாக்கி எல்லாம் இது பெரிய மந்திரம், இது பெரிய சூனியம், இதை நாங்க ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி நின்னோன்னு அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை, வமை யக்ஃபுர் மின் பாதிஹி, இதுக்கு பின்னாடி அவங்க குஃப்ரியத்துல போனா, நான் இறக்கி வச்சதுக்கு முன்னாடி குஃப்ரியத்துல போனா இந்த உலகத்துல யாருக்கும் கொடுக்காத ஒரு வேதனை அல்லாஹ் கொடுப்பேன்னு சொன்னான்னு அல்லாஹ் அவங்களுடைய முகத்தெல்லாம் குரங்குகளுடைய முகத்தை மாத்து. இன்னைக்கு குரங்குகளா இருக்கிறது யாருங்க? இன்னைக்கு பல விதமான மனித உருவத்துல அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படிதான் இருக்கும். இன்னும் சில அதாவது சபிக்கப்பட்டவர்களுடைய முகம் எப்படிதான் இருக்கு, அந்த குரங்குகளை போன்றுதான் இருக்கு, அந்த குரங்குனுடைய அமைப்புல தான் இருக்கு. அல்லாஹ் குரங்குகளாக அவங்களை அல்லாஹு தஆலா மாத்தினா. இன்னும் சொல்ல போனால் அந்த இனம் யகூதிகளுக்காக அல்லாஹு தஆலா கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் நபிமார்களை அல்லாஹ் இறக்கி வச்சான். அந்த எழுபதாயிரம் நபிமார்கள்ல பல நபிமார்களை கொன்றவங்க இவங்க யகூதிகள். அதனால தான் கடைசி காலகட்டத்துல யகூதிகளை வந்து எல்லா மரமும் காட்டி கொடுக்கும், ஒரே ஒரு மரத்தை தவிர, அந்த கருவேல மரத்தை தவிர பாக்கி எல்லா மரங்களும் காட்டி கொடுக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் துவா கேட்கும் போது என்னங்க, அதாவது யகூதிகளுக்கும் நஸ்ரானிகளுக்கும் அல்லாஹு தாலா என்னங்க அவர்களை விட முஸ்லிம்களுக்கு அதிகமான வெற்றி அல்லாஹ் கொடுப்பானாக, அவர்களை காட்டிலும் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுப்பானாகன்னு சொல்லிட்டு துவா கேட்டாங்க. அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் முஸ்லிமீன் வதில் ஷிர்க வல் முஷ்ரிகீன் ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் ஃபன்சுர்னா அலல் கௌமில் யஹூதீன் ஃபன்சுர்னா அலல் கௌமில் நஸ்ரானின். அதாவது அந்த யகூதிகளை விட நஸ்ரானிகளை விட முஸ்லிம்களுக்கு வெற்றியையும் உதவியையும் கொடுப்பாயாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. இன்னும் இந்த உணவு தட்டு சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லி முடிச்சோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உணவு தட்டையே ஒரு உதாரணமா வச்சு சொன்னாங்க. அந்த விஷயத்தை நான் இப்ப சொல்றேன். அதாவது ஒரு கியாமத்துடைய நாள்ல நம்மளுடைய இஸ்லாமிய சமூகம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் கேட்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப பெரிய கூட்டமா இருப்பாங்க, சரியான பெரிய கூட்டமா இருப்பாங்க, அதிகமான எண்ணிக்கையில இருப்பாங்க அப்படின்னா. யார் ரசூலுல்லாஹ், அவங்களுக்கு பெரிய வலு இருக்குமே, அப்ப நம்ம தான் வந்து என்னங்க ஒரு பெரிய ஒரு இதுல இருப்போம் அப்படின்ற மாதிரி சஹாபாக்கள் சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எண்ணிக்கையால் அவர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய வீரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, கடலினுடைய நுரை இருக்கிறது, கடலுடைய நுரை எப்படி அதிகமாக இருக்கிறதோ அது போன்று எண்ணிக்கையால் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் பலகீனமானவர்களாக இருப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு மத்தியில பகன் வந்துடும், பதவி ஆசை, பொருளாசை, இதெல்லாம் அவர்களுடைய மனதில அதிகமாக வந்ததன் காரணமாக அவர்களுக்கு மத்தியில பிரிஞ்சு போயிருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒட்டுமொத்த எல்லா மக்களும் இந்த முஸ்லிம்கள் மீது எப்படி பாய்வாங்க அப்படின்னா, ஒரு உணவு தட்டின் மீது பசித்தவர்கள் பாய்வதை போன்று பாய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சமூகத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒரு உணவு தட்டை வச்சுதான் உதாரணமா சொன்னாங்க. உணவு தட்டுல இருக்கக்கூடிய சாப்பாட்டுக்கு பசிச்சவங்க எப்படி பாய்வாங்களோ அது போன்ற அந்த உணவு தட்டு தான் இந்த இஸ்லாமிய சமூகம். இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது யகூதிகள், நஸ்ரானிகள், என்னங்க மஜூசிகள், நெருப்பு வணங்கிகள் எல்லாருமே பாய்வாங்க. இன்னைக்கு அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா நம்மளை ஒடுக்குவதற்காக, நம்மை அழிப்பதற்காக பெரும் கூட்டம் என்னங்க ஒன்று திரண்டு இருக்கிறாங்க. யகூதிகளாக, நசராணிகளாக, மஜூசிகளாக பலதரப்பட்ட கூட்டங்கள் நம்மளுடைய ஒரே கூட்டத்தை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ஏகத்துவத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்ம ஈமான் கொண்டு நல்ல முறையில நம்மளுடைய ஈமானை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது அந்த ஹிந்துங்கிற பகுதி இருக்கும், அந்த ஹிந்துங்கிற ஒரு பகுதி இருக்கும், அந்த கா-, காபாவுல ஹிந்து என்ற ஒரு பகுதி இருக்கும். அந்த ஹிந்துங்கிற பகுதியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈமானுடைய காற்று வீசுகிறதுன்னு சொன்னாங்க. எங்கேருந்து? இந்தியால இருந்து. அதாவது ஹிந்து எந்த பக்கத்துல இருக்கோ அந்த ஹிந்துங்கிற பகுதியிலிருந்து ஈமானுடைய காற்று வீசுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப இங்க ஈமானால் நம்ம சூழ்ந்து இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்மையும் எல்லாரையும் பொருந்திக் கொள்வானாக, எல்லா மக்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக ஈமானுக்காகவே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஷஹீதுகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா உயர்ந்த சொர்க்கத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வாஜிபாக்கிடுவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.